Ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ட்ரெண்டிங் நியூஸாக இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை போய் பார்த்துருக்கிறாரு. அவரை பார்த்து ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. அந்த மனுவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு, அதனால் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து இந்த பெஞ்சல் புயல் பாதிப்பு கடுமையாக ஆயிருக்கு, அந்த பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு தமிழ்நாடு அரசு உங்களுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்கல்ல, அந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசு, அவங்க கேட்டிருக்க தொகையை நீங்கள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மனுவில் எழுதி கொடுத்துட்டு வந்தார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது. மனுவாக இப்படி சொன்னவர் வாய்மொழியாக சில விஷயங்கள் சொன்னாராம். அது என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு ஒரு பெரிய அரசியல் புள்ளியோடைய பக்கபலம் இருக்குது, அந்த புள்ளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். இந்த ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவர். இன்னொரு பக்கம் அந்த ஞானசேகரன் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிட்ட வந்து நீ சார் ஒருத்தரோட இருக்கணும், அதுக்கு தயாராக இரு அப்படின்னு சொன்னாராம். அப்போ ஞானசேகரன் சொன்னால் அந்த சார் யார்? அந்த சார் வந்து அரசியல் புள்ளியா அல்லது அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்தவரா, அதை கண்டுபிடிக்கணும் இப்படிங்கிற கோரிக்கையையும் வாய்மொழியாகவும் சொல்லிட்டு வந்திருக்காராம். யார்? விஜய் அவர்கள் வந்து ஆளுநர் RN ரவிட்ட. அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க, இது என்னப்பா அது, விஜய் அவர்களுக்கு தான் வந்து ஆளுநரை பிடிக்காதே, அவருடைய மாநாட்டில் வந்து ஆளுநர் தேவையில்லை, ஆளுநர் இந்த நாட்டுக்கு தேவையில்லைன்னு தீர்மானம் போட்டுட்டு இப்போ ஆளுநர்கிட்டே போயிட்டு மனு கொடுத்துருக்காரு, கோரிக்கை வச்சிருக்காரு, அரசியலில் எதுவும் திருப்பம் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, கூட்டணி வந்து வெவ்வேறு மாதிரி போயிட்டுருக்கு, எதிர்பார்த்த மாதிரி இந்த விஜய் அவர்களோட வந்து நாம் தமிழர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் ஓரளவு பாஜகவை அனுசரித்து அவர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவன் வந்து ரெண்டு கோரிக்கை வச்சுக்கிட்டே வந்தார்ல, பாஜகவும் பாமகவும் இருக்கிற கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் வந்து கூட்டு சேராது அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னா, டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு, திருமாவளவன் என் தம்பி, அவர் ரொம்ப வலுவானவர், நல்லவர், எனக்கு எப்பவும் அவர் மேலே ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி திருமாவளவனை ராமதாஸ் வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. என்ன திடீர்னு திருமாவளவன் மேலே ராமதாஸ் அவர்களுக்கு இப்படி ஒரு அன்பும் மரியாதையும் வந்துருச்சு?
திருமாவளவனை எப்படியாச்சும் அவர் கோபத்தை சரி கட்டி திருமாவளவன் இருக்கிற திமுக கூட்டணியில் நாமும் உள்ளே போயிடுவோம், அதில் சேர்ந்துட்டோம்னா கேரண்டியான எம்எல்ஏ சீட்டு கிடைக்குங்கிற ஐடியா அந்த அண்ணன் ராமதாஸ் அவர்களுக்கு வந்ததுனால தான் இப்படி பேசியிருக்காரு. காரணம், இப்படி அவரை சரி கட்டினா தான் உங்களை நாங்கள் கூட்டணியில் சேர்த்துக்கோண்டு ஒருவேளை திமுக மேலிடம் கூட சொல்லியிருக்கலாம். திமுக மேலிடத்துக்கு வந்து விசிகாவை விடுறதுக்கும் இஷ்டம் இல்லை, பாமக வர்றேங்கிறத வேணாங்கிறதுக்கும் இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சிலர் கருத்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இன்னும் மேலே ரெண்டு கட்சியும் திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புதுச்செய்தி வேறு இன்னைக்கு வந்திருக்குது. அது என்னென்னா, தேமுதிகவும் புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய புதிய தமிழகமும் திமுகவில் வரப்போகிறோங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்குது. எப்போ ஒட்டுமொத்த 50 கட்சியும் போயிட்டாங்கன்னா இப்போ 234 தொகுதியில் கிட்டத்தட்ட 225 தொகுதி திமுக கூட்டணி வந்துடும் போல இருக்கே அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ நம்மளுக்கு ஒன்றுமில்ல அவன் போயிருக்கும் போல இருக்கு, நம்மளும் ஏதாச்சும் நம்ம ட்ரெண்டிங் பண்ணணுமேங்கிற திடீர்னு ஒரு வியூகம் வந்து விஜய் அவர்களுக்கு வந்திருக்குது. அப்போ விஜய் அவர்களுடைய நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, என்னங்க நீங்கள் பாட்டு கம்முன்னு இருக்கிறீங்க, ஒவ்வொருத்தர் என்னென்ன மாதிரிலாம் ட்ரெண்டிங் ஆகி டெய்லி வலைதளங்களில் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ அர்ஜுனா பேசின பேச்சு விசிகா வந்து ஒரு வாரம் 10 நாளாக வந்து எல்லா வலைதளங்களையும் பேச வச்சிருச்சு. அதில் அவங்க ஒரு பெரிய ட்ரெண்டிங் ஆகிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, அண்ணாமலை வந்து இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையில் அவரை அவரே சாட்டையில் அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நான் செருப்பு போட மாட்டேன்னு வேறு ஒரு சபதம் பண்ணியிருக்காரு. அதில் வந்து பாஜக ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. இப்படிலாம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறப்ப வந்து பாமக என்ன பண்ணிருக்காரு, அவங்க அப்பா மகன் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு ஒரு சீன் போட்டு அவங்க வேற பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா டிவிலையும் தொலைக்காட்சியிலையும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நம்ம பேசாமல் இருந்தோம்னா பேசாமல் நம்மளை மறக்கடிச்சிட்டு போயிடுவாங்க தலைவா, ஏதாச்சும் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே தான் விஜய் அவர்கள் வந்து தவாலை ரெடி பண்ணிட்டு விட்டார். நம்ம இது சரியான வேலை தான்ட்டு போயிட்டு ஆளுநர் ரவிட்ட போய் அதை கொடுத்துருக்கிறாரு. கொடுத்ததோடு மட்டும் விட்டாமல் வெளியே வர்றாருல, நிருபரெல்லாம் கூடி போய் தலைவா செய்தி கொடுங்கன்னு ஓடுறாங்க. கண்டுக்கவே இல்லாமல் அப்படி காரை விட்டு இறங்கி டோரை திறந்துட்டு போயிட்டு வரேன்னு போயிட்டார். நிருபர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம், என்னையா அப்படி ஏமாற்றி விட்டாருன்னு. அப்படி போன விஜய் என்ன பண்ணுறாரு, கவர்னர்கிட்ட கொடுத்த அந்த தவாலை அவருடைய ட்விட்டரில் போட்டு தமிழ்நாட்டில் உள்ள அந்த தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டோன்னே அவங்கெல்லாம் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, கல்லூரிகளில் போயிட்டு பெண்களுக்கு கல்லூரிகளுக்கு போகிறாங்கல்ல அவங்கள்ட்ட கொடுக்க. அப்போ போலீஸ் போயிட்டு ஏப்பா இப்படி போட்டு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கியா, அதை கவர்னர்கிட்ட கொடுத்துட்டே இல்லை, உங்கள் தலைவர் இதை வந்து செய்தியில் சொல்லியிருந்தால் நியூஸில் வந்திருக்கோம், இப்படி ஊர் பூரா கொடுத்து கூட்டம் கூடி பிரச்சனை பண்ணாதீங்கன்னு கேட்க அவங்க மறுக்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு, அரெஸ்ட்னா ஒரு 2 மாதம் 3 மாதமாக காலையில் பிடிச்சிட்டு போய்ட்டு சாயந்தரம் 5 மணிக்கு விட்டுருவாங்க. உடனே இவர் இதை கேட்டு கொந்தளிச்சு போயிட்டு அந்த ஆனந்த் இருக்காருங்களா, புஸ்ஸி ஆனந்த், என் கட்சிக்காரனை எப்படியா கைது பண்ணேன்னு கேட்க போக, ஐயா நீங்களும் உள்ளே வாங்கன்னு அவரை பிடிச்சி வச்ச புஸ்ஸி ஆனந்த் கைதுன்னு பெரிய பாருங்கள், எவ்வளவு பெரிய பேச்சு பாருங்கள். இப்போ நல்லா அவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு விளம்பரம் கிடச்சிருச்சு.
இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து அரசியலில் வந்து விளம்பரத்துக்கு தேடிக்கிட்டு ட்ரெண்டிங் ஆக்கிட்டு இருக்கிறப்ப திமுக அமைதியாக இருந்துக்கிட்டு என்ன பண்ணுது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க ராஜா, நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்க்குறோன்னு சொல்லி 2026 தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு முத நாள் 2 நாளைக்கு முன்னாடி எப்படி இருக்கணுமோ அந்த வேலையை அது பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாமலை வந்து நான் வந்து அடிச்சுக்கிறேன் செருப்பை கழட்டிட்டேங்கிறப்ப ஒரு சிலர் இப்போ அவங்கள இந்த அண்ணாமலைக்கு பிடிக்காதவங்கள பிஜேபியில் இருக்காங்களாம். அப்படி உள்ள ஆளுகளும் சில அவருக்கு எதிராக உள்ள கோஷ்டியில் உள்ள அரசியல்காரங்களும் இப்போ என்ன பேசிக்கிறாங்களாம், அண்ணாமலை எங்கேயாவது எப்போதாவது காலில் செருப்பு போடுறத பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து எங்களுக்கு ஆதாரத்தோடு அனுப்பிச்சிருங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அப்படி அனுப்புகிற ஆளுங்க பரிசுன்னு சொல்கிறாங்களாம். ஐயையோ மாட்டிக்கிட்டோமேனு இப்போ அண்ணாமலை முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அண்ணாமலைகிட்ட பார்த்து ஒரு நடுநிலையாளர்களும் பத்திரிகைக்காரங்களும் என்ன கேள்வி கேட்குறாங்க, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், கண்டிப்பாக அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தின அந்த ஞானசேகரனை வந்து பிடிச்சிட்டாங்க, அதெல்லாம் கரெக்டு. அப்புறம் அந்த ஞானசேகரன் திமுகவில் இருந்தாருங்கிறதுக்காக திமுக தலைவருக்கு என்ன பண்ண முடியும்? நீங்கள் கோடிக்கணக்கான உறுப்பினர் தொண்டர்கள் இருக்கிற கட்சியில் யாரோ ஒரு ஆள் தவறு பண்ணலாம், அந்த தவறுக்கெல்லாம் கட்சியும் தலைமையுமா பொறுப்பே இருக்கும், அதுக்குள்ளே தண்டனையை கொடுப்பாங்க. நீங்கள் தேவையில்லாமல் இதை ஏங்க அரசியல் பண்ணுறீங்க? அது என்ன உங்களுக்கு இந்த கேஸில் மட்டும் இவ்வளவு பெரிய பொங்கல் வந்துருச்சு உங்களுக்கு? இதுக்கு ஏவம் கேட்குற அண்ணாமலை அவர்களை நீங்கள் மணிப்பூரில் ஒரு வருஷமாக எவ்வளோ கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக்கி கூட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு என்னென்ன பண்ணாங்க அந்த செய்திலாம் உங்களுக்கு தெரியும்ல. ஒரு வருஷமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற அங்கே ஆள்றதே உங்கள் பிஜேபி கட்சி தான், மாநில கட்சி, மத்தியிலையும் நீங்கள் தான், ஒன்றுமே நீங்கள் கண்டிக்கல, அதுக்கெல்லாம் நீங்கள் பொங்கலையே, அப்போ அவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? அப்புறம் மல்யுத்த வீராங்கனைகள் இந்தியாவுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு தங்கப்பதக்கங்களை வாங்கிட்டு வந்தாங்களா மல்யுத்த வீராங்கனைகள், அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்த ஒரு பாஜக எம்பி மேலே புகார் சொல்லி டெல்லியில் போராட்டம் பண்ணாங்களே பெண்கள், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணலையே. அந்த போராட்டம் பண்ண அவருடைய மகனுக்கே எம்பி சீட்டு கொடுத்துட்டீங்களே பாஜகவில், அப்போல்லாம் நீங்கள் பொங்கலையே ஏங்க? அதை விட்டுருங்க, தமிழ்நாட்டு பக்கம் வாங்க. பொள்ளாச்சி எவ்வளோ கொடுமையெல்லாம் நடந்துச்சுங்க. வீட்டில் வேலை பார்த்த வயசான அந்த அம்மாவை கூட விட்டு வைக்கலைங்கிறப்ப அந்த செய்திலாம் வந்துச்சுல, எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு. அப்போல்லாம் உங்களுக்கு அண்ணாமலை இந்த பொங்கல் வரவே இல்லையே. அதை விட்டுருங்க. ஒரு கோவில் கருவறைக்குள்ளே அந்த பொண்ணுடைய அப்பா சொல்கிறாரு, என் மகளை நான் ஊர் ஊராக தேடினேன், நாடு ஊராக தேடினேன், அந்த கோயில்கிட்டையும் கடந்து தான் போனேன், அட புனிதமான இடம் கோயில், இதுக்குள்ளேயா தப்பு நடந்திருக்குன்னு நான் அங்கே போய் பார்க்கலையே, கடைசியில் என் பிள்ளைய அந்த கருவறையில் வச்சு தானே கன்றாவி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கதறி அழுதாரு. அந்த ஆசிபா உங்களுக்கு பெண்ணாக தெரியலையே, அப்போ ஏங்க அண்ணாமலை பொங்கலை?
அப்புறம் வந்து இந்த பில்கிஸ் பானு, இதுதாங்க பெரிய கொடுமை. அந்த பெண்ணை வந்து கூட்டு கொடுமை பண்ணி அது அந்த அவருடைய பிள்ளையை அடித்து சாகடித்து சிறை தண்டனை பெற்றவங்களை வந்து அங்கே அவங்களுடைய அந்த குஜராத்தில் இருக்கிற அந்த பாஜக அரசு என்ன சொல்லிடுச்சு, இவங்கெல்லாம் வந்து பிராமணர்கள், அதனால் இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்க கொஞ்ச காலம் இருந்துட்டாங்க, இனிமேல் இவங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இவங்களை விடுதலை பண்ணலாம்னு சொல்லி அது ஒரு வித்தியாசமான தீர்ப்பை சொல்லி வெளியே விடுது. அதை போய் இவங்க பாஜகவுடைய ஆளுகள்லாம் அந்த குற்றவாளிகளுக்கு போயிட்டு மாலையை போட்டு என்னமோ சுதந்திர போராட்டத்துக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு மாலை போட்டுங்கிற மாதிரி மாலையை போட்டு ஸ்வீட்டு கொடுத்து வரவேற்றாங்களே, அந்த பில்கிஸ் பானு உங்களுக்கு பொண்ணாக தெரியலையே, அப்போ ஏங்க அண்ணாமலை நீங்கள் பொங்கலை? அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வேலை பார்த்தீங்கல்ல கர்நாடகா, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? கர்நாடகா. அந்த கர்நாடகாவில் ரேவண்ணாவும் அவரது மகன் பிஜேபி எம்பி பிரிஜ் பூஷனா அவங்க ரெண்டு பேரும் செஞ்சு பண்ண கூத்துலாம் உங்களுக்கு தெரியும்ல, பப்ளிக்காக வீடியோவாக எத்தனையோ பேர். அப்போ அந்த பெண்கள்லாம் உங்களுக்கு பெண்களாக தெரியலையா? அப்போல்லாம் நீங்கள் பொங்கலையே. என்னங்க திடீர்னு இப்போ வந்து வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்தோடனே இந்த அண்ணா பல்கலைக்கழக பொண்ணுக்கு மட்டும் இந்த பொங்கு பொங்குறீங்க? தப்புன்னு சொல்லலை, எல்லா பெண்ணுக்கும் பொங்குங்க. இவ்வளோ நாளாக ஏன் எந்த பொண்ணுக்குமே பொங்கலை? அதெல்லாம் இங்கே பொங்குறப்ப என்ன பண்ணுறீங்க, இதை போய் அப்படியே திமுக பக்கம் திருப்பி விடுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? அது நியாயமாங்க? நாகரிகமான அரசியல் பண்ணுங்க அப்படின்ட்டு அண்ணாமலை அவர் பார்த்து நடுநிலையாளரும் பத்திரிகையாளரும் கேட்குறாங்க. இப்போ பொதுவாக எல்லாரும் விரும்புகிறது என்னென்னா, ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லணுங்கிறதுக்காக, இல்லை தங்களை விளம்பரப்படுத்திக்கிறேங்கிறதுக்காக அசிங்கமான அரசியல் பண்ணிங்கன்னா இதை மக்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிக்கே கவனிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு வந்து வெறுப்பு ஏற்பட்டு, ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப நேர்மையாக உள்ளவங்க, நடுநிலையாக உள்ளவங்க, எல்லாத்தையும் கவனிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தவறாக யார் ஒரு அரசியல் பண்ணாலும் அவங்களுக்கெல்லாம் மைனஸ் மார்க் போட்டுக்கிட்டே போவாங்க, காணாமல் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா சூழ்நிலையும் என்ன பேசிக்கிறாங்க, திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, அந்த கூட்டணியிலேருந்து யாருமே வெளியே வர்ற மாதிரி தெரியலை. இப்போ மேற்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்களும் அந்த கூட்டணிக்கு தான் போக விரும்புகிறாரு. அவர் மகன் anbumani ramadoss அதை விரும்பாட்டியும் எப்படியாவது அதுக்குள்ளே போயிடணுங்கிற முயற்சியில் ராமதாஸ் இருக்கிறாரு. அதை விட ஒரு சிறப்பு செய்தியாக தேமுதிகவும் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய புதிய தமிழகம் கூட அந்த திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற செய்தி வருது. இப்படி நீங்கள் செய்ய செய்ய இங்கே என்ன ஆகும், அந்த இந்தியா கூட்டணி வந்து வலுப்பெற்றுங்கிற ஒரு நிலை தான் உருவாகுது. அதனால் சரியான அரசியலை நேர்மையான முறையில் பண்ணுங்க, அப்போ தான் நம்ம நிற்க முடியுங்கிற செய்தியை பலரும் பலவிதமாக பேசிக்கிறாங்க. அரசியல் நோக்குறவங்களும் இதே கருத்தை தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்தா உள்ளத்து உள்ளபடி நேயர்களே உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்களும் அந்த உள்ளத்து உள்ளபடி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் யார் பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இது போன்ற செய்திகளை நடுநிலையாக உங்களுக்கு தர்ற உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி, உள்ளத்தில் உள்ளபடி. நன்றி, வாழ்த்துக்கள்.